Hi friends, this is Bhavani. நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கையில, அதாவது ஏதோ ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ட்டு நம்மள ஒரு சிலர் நினைப்பாங்க. ஆனா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நாம ஆசைப்படக்கூடாது. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, 4 பேர் மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழணும். கரெக்டா? சரிங்க. 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கை, நம்மளுக்கு அடுத்தவங்க கிட்ட இருந்து தேவையான மரியாதை கிடைக்கிறதுக்கு நாம எப்படிலாம் நடந்துக்கணும், நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்துதான் இந்த சமூகத்துல நமக்கான மரியாதை கிடைக்கும். சரி, நமக்கான மரியாதை கிடைக்கிறதுக்கு நாம சில விஷயங்களை செய்யணும், நம்மளை நாமளே மாத்திக்கணும். அதனாலதான் நமக்கு இந்த மரியாதை கிடைக்கும். நாம எப்பவுமே ஒரு சாதாரணமா எதுலயுமே ஒரு கரெக்டான விஷயத்த அதை கரெக்டா பண்ணல அப்படின்னா நமக்கான வேல்யூ இந்த உலகத்துல கிடைக்க போறது இல்ல. லைக் எக்ஸாம்பிள், இப்போ நான் சொல்றேன், ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து எப்படி இருக்கான்னா ரொம்ப சூப்பரா எப்படி இருக்கான்னா அழகா நீட்டா ட்ரெஸ் பண்ணிருக்கான். ஓகேவா? நீட்டா ட்ரெஸ் பண்ணி சூப்பரா இருக்கான். இன்னொரு பையன் எப்படி இருக்கான், அதாவது நீட்டாவே ட்ரெஸ் பண்ணல. ஓகேவா? ரொம்ப மோசமா ட்ரெஸ் பண்ணிருக்கான். அவனோட அப்பியரன்ஸ் அந்த அளவுக்கு குட்டா இல்ல. ஓகேவா? சரி, இப்போ ஒரு பொண்ணு பக்கத்துல நிக்கிறா. இப்போ இந்த ரெண்டு பையனும் போயிட்டு அந்த பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீட்டா ட்ரெஸ் பண்ற பையன் ப்ரொபோஸ் பண்றான், அதே மாதிரி கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணாத பையனும் ப்ரொபோஸ் பண்றான். இப்போ அந்த பொண்ணு எந்த பையனோட ப்ரொபோஸ அக்செப்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீட்டா சூப்பரா பெர்ஃபெக்டா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அந்த பையனை தான் அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணும். சரி, அப்படி அக்செப்ட் பண்ணுது அப்படின்னா அதுல என்ன, எதனால அந்த பொண்ணு அதை யார்கிட்ட வேல்யூ அதிகமா இருக்கா? இப்போ ஒரு 2 பேர் போயிட்டு அந்த பொண்ணு முன்னாடி நிக்கும் போது அந்த பொண்ணு வந்து எப்படி சூஸ் பண்ணுவான்னா, யார்கிட்ட அந்த ஹை வேல்யூ இருக்கோ அவங்களதான் அக்செப்ட் பண்ணுவா. சோ நம்மள ஒருத்தவங்களை மதிக்கணும்னா நம்ம கிட்ட ஒரு ஹை வேல்யூ இருக்கணும். அதே மாதிரி இன்னும் 2 பேர் நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒருத்தவங்க வந்து ரொம்ப ரிச் பர்சனா இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து ஒரு லோ பர்சனா இருக்காங்க. இந்த இடத்துல அதே மாதிரி சுச்சுவேஷன் நடக்குது. அந்த பொண்ணு கிட்ட இந்த 2 பேர் போயிட்டு ப்ரொபோஸ் பண்ணும்போது இந்த பொண்ணு யாருக்கு அவங்களோட ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிச் பர்சனா கொடுப்பாங்க. சோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாருக்கிட்ட ஹை வேல்யூ இருக்குதோ அவங்களோட ப்ரொபோஸ் தான் ஓகே பண்ணுவாங்க. சோ அதே மாதிரி இந்த உலகத்துல நீங்க ஒரு மதிக்கத்தக்க பர்சனா மாறணும், மத்தவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா நீங்க சில வழிகளெல்லாம் பின்பற்றுங்க. நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களை நீங்க ஒரு வேல்யூடா மாத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களை வேல்யூவா மாத்துறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நிறைய மரியாதைகள் கிடைக்கும். பட் நம்ம கிட்ட அந்த வேல்யூ இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணுவாங்க, அதாவது கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க. இவன் வந்து ஒரு வேலைக்கே ஆகாதவன், இத்தனை வருஷமா இவன் என்ன பண்ணா, அவன் லைஃப்ல அவன் எதுவுமே பண்ணல, சோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுவாங்க. கரெக்டா? சோ நம்ம கிட்ட ஒரு வேல்யூ இருந்தா மட்டும்தான் அவங்க நம்மள மதிக்குவாங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பொருள் அப்படி இருக்குன்னா அந்த பொருள் எப்பவுமே அதே ஸ்டேஜ்ல இருந்துச்சுன்னா அதுக்கு எந்த விதமான வேல்யூவும் கிடைக்காது. லைக் எக்ஸாம்பிள் பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பாலா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அதுல இருந்து நெக்ஸ்ட் என்ன ஆகும், தயிரா மாறும், அடுத்து வெண்ணெயா மாறும், நெய்யா மாறும். சோ அதுல நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணுவாங்க. சோ வெண்ணெயா நெய்யா மாறும்போது அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். கடைசி அது ஸ்வீட்டா போய் மாறும்போது இன்னும் அதுல ஜாஸ்தி வேல்யூ என்ன ஆகும், ஆட் ஆகும். அதே மாதிரிதான் உங்க லைஃபும். நீங்க ஒரே இடத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. உங்களோட வேல்யூவை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீங்க நிறைய விஷயத்த ஆட் பண்ணணும். எவ்வளவு வேல்யூபிளா உங்க லைஃப்ல நீங்க ஆட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களோட தரம் உயரும், உங்களை அடுத்தவங்க மதிப்பாங்க. நாம வாழ்ற இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு சாதாரண வாழ்க்கைய நம்ம வாழக்கூடாது. அடுத்தவங்க நம்மளை மதிக்கத்தக்க ஒரு பெருமையான வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணம் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கணும். அது எப்படி இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. சரியா? லைக் எக்ஸாம்பிள், இப்ப நிறைய விஷயத்துல சொல்றேன் உங்களுக்கு சில டிப்ஸா. அதாவது ஒருத்தங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மள வந்து ஒருத்தங்க பார்த்தோன்னே எப்படி முடிவு பண்ணுவாங்க, நம்ம வந்து எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கோம், கரெக்டா? நம்மளோட பேச்சு எப்படி இருக்கு, நம்மளோட ஸ்மைல் எப்படி இருக்கு, ஒருத்தங்க கிட்ட எப்படி நம்ம சில விஷயத்த அப்ரோச் பண்றோம், இது மூலமா மட்டும்தான் நம்மளோட தரம். நம்மளை பார்த்த உடனே ஒரு எடை போடுவாங்க பாத்தீங்களா, அது மூலமா மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு இன்டர்வியூவோ ஏதோ ஒரு விஷயத்த போயிட்டு நம்ம அட்டன் பண்ணும்போது அப்ப அவங்க வந்து அந்த 10 மினிட்ஸ்ல நம்மளோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்கு, நம்ம வந்து ரொம்ப ஜாஸ்தியா பேசுறோமா, கரெக்டான மேட்டரை மட்டும் பேசுறோமா, அது எல்லாம் சில விஷயங்களை அவங்க வச்சுதான் நம்மள ஒரு மதிப்பிடுவாங்க. கரெக்டா? சோ இதுல நீங்க வந்து ஒரு கம்யூனிகேஷன் நீங்க ஒருத்தங்க கிட்ட சொல்றீங்க அப்படின்னா எப்பவுமே ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து கம்மியா பேச பழகுங்க. ஒரு விஷயத்த முக்கியமான ஒரு மேட்டர் என்னவோ அதை மட்டும் நம்ம எதிரில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படணும். ஏன்னா கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நான் வந்து பர்டிகுலரா இங்கிலீஷ் அப்படின்னு மட்டும் சொல்ல வரல. நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க கிட்ட எதிரில் இருக்கிறவங்க கிட்ட நீங்க போய் சேர்க்கும் போது அதை தெளிவாகவும் ரொம்ப அறிவுபூர்வமாகவும் கரெக்டா அந்த மேட்டரை நீங்க அவங்க கிட்ட செலுத்தும் போது அவங்களுக்கு உங்க மேல நிறைய வேல்யூ ஜாஸ்தி ஆகும். தேவையில்லாம அவங்களோட டைமும் வேஸ்ட் ஆகாது, உங்களோட டைமும் வேஸ்ட் ஆகுது. சோ இந்த மாதிரி ஒரு ஃபீல் அதுல கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஸ்கில்ஸ். அதாவது உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ எப்பவுமே மோஸ்டா நீங்க உங்களோட பேஷனை தேடி போங்க, அது உங்களுக்கு பெட்டரா இருக்கும். சோ உங்களோட வேலையை நீங்க பேஷனா மாத்தி நீங்க அதை பண்ணும் போதும் அதை நீங்க சாதாரணமா நார்மலா நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுல ரொம்ப பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் யாருக்குமே தோணாது, மத்தவங்களை அது பெருசா இம்ப்ரெஸ் பண்ணாது. பட் அந்த ஸ்கில்ஸை நீங்க டெவலப் பண்ணி நீங்க பண்றீங்க. லைக் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பெரிய டான்ஸ் பெர்ஃபார்மரா இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டான்ஸ் அப்படிங்கிறது நீங்க நார்மலா ஒரு விஷயத்த நீங்க கத்துக்கிட்டு அதை மட்டும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே ஒரு ரொம்ப ஹை வேல்யூவா அடுத்தவங்க முன்னாடி அது தெரிய போறது இல்ல. பட் மத்தவங்க பண்றதை விட பெர்ஃபார்ம் பண்றதை விட நீங்க உங்க ஸ்கில்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க டெவலப் பண்ணிட்டு அதை புது விதமா நீங்க வெளிப்படுத்துனீங்க அப்படிங்கும்போது நீங்க உங்ககிட்ட வந்து இன்னும் ஒரு ஹை வேல்யூ ஜாஸ்தி ஆகும். அது மூலமா உங்களோட மரியாதை ரொம்பவே அடுத்தவங்க கிட்ட போய் ரீச் ஆகும். ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு பெஸ்டா பண்றோமோ அதை பொறுத்து தான் நமக்கு அந்த விஷயத்துல ஒரு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெல்ப் கேக்குறாங்க அப்படின்னா உங்களால முடிஞ்சா மட்டும்தான் அந்த ஹெல்ப்பை நீங்க பண்ணணும். தேவையில்லாம உங்களுக்கு முடியாத அந்த ஹெல்ப்பை அவங்க கேக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க உடனே சரி சொல்லிட்டு பண்ணணும் அவசியம் இல்லை. எல்லா விஷயத்தையும் சரி சரி சரின்னு சொல்றதுனால நாம வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம அந்த பேர் நமக்கு தேவையும் கிடையாதுங்க. சோ உங்களால முடிஞ்சா செய்யுங்க. உங்களோட வேலைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா உங்க வேலை எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதை விட அடுத்தவங்க வேலை முக்கியம் கிடையாது. அதை தவிர்த்து அடுத்தவங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலைகள் இருந்தா நீங்க செய்யுங்க. அதே சமயத்துல ஒரு டைம், இந்த டைம் நான் வந்து மீட் பண்ண வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்க, இந்த விஷயத்த நான் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. நெக்ஸ்ட் டே 10 o'clock இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குன்னா கரெக்டா அந்த 9:55 அப்படிங்கிற அந்த டைமுக்குள்ளே நீங்க அவங்கள வந்து கண்டிப்பா நீங்க ரீச் பண்ணணும். சோ அந்த மாதிரி உங்களோட அப்ரோச் இருந்துச்சுன்னா உங்களோட வேல்யூ அடுத்தவங்க முன்னாடி ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். சோ எல்லார்கிட்டையும் போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன விஷயம் இப்போ லைக் எக்ஸாம்பிளுக்கு போயிட்டு நீங்க தேவையில்லாத நிறைய உங்களோட பர்சனல் விஷயத்த அந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லிட்டு நிறைய பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உங்க மேல என்ன ஆகும்னா ஒரு போர் தன்மை தான் உருவாகும். இவன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது அதை இதுன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் நம்ம மேல அடுத்தவங்க கிட்ட வரும். சோ அது நம்ம வேல்யூவை டிக்ரீஸ் பண்ணும், சோ கம்மி பண்ணும். சோ அந்த மாதிரி எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. ஒரு விஷயத்த நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னா அந்த விஷயம் தேவைதானா, எதிரில இருக்கிறவங்க அதை அக்செப்ட் பண்ற மென்டாலிட்டியில இருக்காங்களா, இதை அவங்க கிட்ட சொல்லலாமா அப்படிங்கறத நல்லா யோசிச்சு ஆராய்ஞ்சு நீங்க அவங்களுக்கு அதை சொல்லுங்க. அதாவது தேவையில்லாம போயிட்டு நம்ம யாருக்காச்சும் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்ப நம்மளோட வேல்யூ தான் அந்த இடத்துல குறையும். அட்வைஸ் பண்ற அந்த சுச்சுவேஷன் அதை ஏற்கிற லெவல்ல அவங்க இருந்தாங்கன்னா மட்டும்தான் நீங்க அந்த விஷயத்தை நீங்க அவங்க கிட்ட எடுத்துட்டு போகணும். மத்தபடி அது தேவையே இல்லை. யாராச்சும் நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா மனசார அதை பாராட்டுங்க, அது ஒரு நல்ல பெர்ஃபெக்ட். இப்போ வந்து எப்படின்னா அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களோட வேல்யூ இன்னும் ஜாஸ்தியாவே இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்துல எப்பவுமே எல்லாருக்கும் அவைலபிளா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க யார்கிட்டயாச்சும் ரொம்ப அவைலபிளா இருந்து அவங்களுக்கு ஜாஸ்தியா வேல்யூ கொடுத்து அவங்க எப்ப சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க கூட பேசிட்டு அவங்களுக்காக ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனா அவங்களுக்கு உங்க மேல அதுக்கேத்த மாதிரி அந்த வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமானா ஜாஸ்தி கிடையாது. இவங்க எப்பவும் அவைலபிளா தானே இருக்க போறாங்க, எப்ப கூப்பிட்டாலும் வர போறாங்க, எப்ப சொன்னாலும் செய்ய போறாங்க அப்படின்ட்டு உங்க மேல அவங்களுக்கு ஒரு நல்ல வேல்யூவே இருக்காது. சோ நீங்க அந்த மாதிரி எப்பவுமே பண்ணாதீங்க. தேவையானதை மட்டும் பேசுறதா இருந்தாலும் என்ன ஒரு லிமிட்டோட ஒரு அட்வைஸ்னாலுமே அது தேவைன்னா மட்டும் யோசிச்சு பண்ணுங்க. எப்பவுமே யாருக்குமே அவைலபிளா இருக்காதீங்க.
சோ அந்த மாதிரி நாம பண்றதுனால நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரைக்கும் அந்த இடத்துல இருந்து குறையறதுக்கு தான் வேல்யூ, குறையிற வேல்யூ தான் அதிகமாகுமே தவிர நம்மளோட குட் வேல்யூ அதுல அதிகமாகாது. சோ அந்த மாதிரி நம்ம எப்பவுமே பண்ணக்கூடாது. லைக் இப்போ நீங்க ஏதாச்சும் ஒரு சிறிய தவறுகள் பண்ணணும், அதை கண்டிப்பா என்ன அப்பவே சாரி கேட்கறது, அது ஒரு நல்ல வேல்யூ தான், உங்களை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும், வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை நல்லா டெவலப் பண்றதுல முக்கியமா நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. ஒரு விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா அதுல ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போயிட்டு உங்களையே நீங்க மறந்துட்டு நீங்க லைஃப்ல சாதிக்க வேண்டிய நிலை சில நிறைய விஷயங்களை எதையுமே மிஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க, புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. இந்த உலகத்துக்கு நீங்க நிறைய விஷயங்களை புதுசா நீங்க பண்ணும்போது நிறைய புதுவிதமா நீங்க மாறுவீங்க. சோ அடுத்தவங்களுக்கு நீங்க இன்ஸ்பயர்ட் ஆவீங்க. ஏன்னா நீங்க உங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த கோல் இருக்கணும். கோல் இருந்தாதான் நீங்க ஒரு வேல்யூ பர்சனா இருப்பீங்க. கோல் இல்லாத பர்சன் வந்து வேஸ்ட் பர்சன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ கோல் இருந்துச்சுன்னா அந்த கோலை நீங்க ஒரு அச்சீவ்மெண்டா மாத்துறதுக்காக நீங்களே நிறைய திறமைகளை வளர்த்துக்கோங்க, நிறைய விஷயங்களை தேடி தேடி கத்துக்கோங்க. சோ இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து இந்த சொசைட்டில நிறைய பணம் சம்பாதிக்கிற மனுஷனாவும் இருக்கணும். இவ்வளவு நாளா ஒரு 20 வருஷமா இவன் என்ன பண்ணா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ அப்படியே தான் இருக்கான் அப்படின்னா உங்களுக்கு இந்த உலகத்துல எந்த விதமான ஒரு வேல்யூவும் கிடைக்க போறது இல்லை. பட் நீங்க அந்த மாதிரி இருக்கவே கூடாது. உங்களுக்கான வேல்யூவை நீங்க தான் இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்க தான் அதுக்காக நிறைய வேலைகளை செஞ்சுட்டே இருக்கணும். எப்போ நீங்க வேலை செய்யறதுனால மட்டும்தான் அந்த வேல்யூ எல்லாமே மாறும். கண்டிப்பா அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அது வந்து எல்லார் முன்னாடியும் பேசப்படும். ஒரு சாதாரண மனுஷனா நான் வாழ்றேன், எனக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, ஆசைகள் இல்லை, கனவுகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வாழாதீங்க. நீங்க அந்த மாதிரி எந்த விதமான தாட்டும் உங்களுக்குள்ள இருக்கவே கூடாது. யார்கிட்டயுமே கெஞ்சிட்டு இருக்காதீங்க. நம்ம யார்கிட்டயும் எப்பவும் கெஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அவசியமும் இல்லை. ஓகேவா? நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒருத்தவங்க கிட்ட கெஞ்சும் போது நம்மளோட வேல்யூ குறையதான் போகும். போய் போய் கெஞ்சுறதுனால என்ன யூஸ் சொல்லுங்க? அவங்க நம்மள இன்னும் மதிக்காம தான் போவாங்க. சோ நம்ம வேல்யூ நம்ம கையில தான் இருக்கு. சோ வெறும் பேச்சுல மட்டும் காட்டாதீங்க, செயல்லையும் காட்டுங்க. நம்ம லைஃப்ல நம்மளோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தவங்க முன்னாடி நம்ம ஒரு தகுதியான ஒரு வீரமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். நாம யாருக்குமே குறைஞ்சவங்க இல்ல அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கணும். உங்களுக்கு மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.